சகல பிரேத புனித ஆத்மாவுக்கும் உங்களுக்கும் உங்க கூட வர்ற ஆன்மாக்களுக்கும் கோடான கோடி பாத நமஸ்காரம். ஆத்ம ஞான ரெகுநாத சேதுபதி மன்னரே போற்றி போற்றி. யோக ஞான சித்தர் ராஜகுரு சரணம். எல்லாருக்கும் நியூ இயர் வாழ்த்துக்கள். நான் வந்து இவ்வளோ நாளாக எதுக்கு வீடியோ போடலைங்கிறதுக்காக உங்களுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டுக்கிறேன். ஒரு மனிதர் இறந்துட்டா அப்படின்னா அவங்கள தூக்கி ஒரு மூலையில போட்டுருவாங்க. நான் உயிரோட இருந்துக்கிட்டே நான் இறந்ததை பார்க்கணுன்னு ஒரு ஆசை எனக்கு. அதனால நான் வந்து யூடியூப்ல எதுவுமே போடாம எல்லாத்தையும் நிப்பாட்டிட்டு தவத்தை மேற்கொண்டுட்டேன். அதாவது தியானத்தை மேற்கொண்டுட்டு இருக்கேன். நல்லா கேளுங்கம்மா. ஆன்மீகம் அப்படிங்கிறது என்னன்னா, எல்லாரும் நினச்சிக்கிறது காவி உடை கட்டினா, அதே மாதிரி இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின், அது இல்லை ஆன்மீகம். ஆன்மீகம்ங்கிறது ஒரு தேடுதல். தேடுதல் அப்படிங்கிறது எப்படின்னா, நம்மளுடைய எண்ணம், மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்புரகம், அனதகம், விசுத்தி, ஆக்கின துரிதம், இந்த இந்த சக்கரங்களை ஆக்டிவேட் பண்ணக்கூடிய தன்மையே நம்ம உணர்தல். நம்ம எத்தனையோ எண்ணற்ற சிந்தனைகள் இருக்கு இல்லையா, அதை ஒருநிலைப்படுத்தி அந்த சிந்தனையில் ஒரு நினைவை நம்ம கைப்பிடிச்சு அதை வந்து பயணம், அந்த நினைவில் பயணம் போவது தான் நம்ம வந்து ஆன்மீக தேடுதல்ல. ஆன்மீக தேடுதல்ங்கிறது வந்து நம்ம ஆன்மாவை ஒருநிலைப்படுத்தி செயல்படுறது. ஆன்மீகம்னா எல்லாம் வந்து தெய்வத்தை சார்ந்தது அப்படிங்கிறாங்க. தெய்வமே மாதா பிதா குரு தெய்வம், அதுக்கப்புறம் தான் எல்லா தெய்வமும். அது நம்ம மனதை வந்து ஒருநிலைப்படுத்துறதுக்காக மாத்திரம்தான். இப்போ காட்டுக்கு போகிறோம், கடலுக்கு போகிறோம், எங்கேயோ போகிறோம், அங்கே தெய்வத்தை கொண்டுக்கிட்டு போக முடியாது. ஆனால் ஆத்மாத்தியமாக வணங்கக்கூடிய பஞ்சபூதங்களை வசியப்படுத்தும் போது நமக்கு சித்தியாகும். அது மாத்திரம் இல்லை, இந்த நியூ இயருக்கு வந்து எல்லா ராசி, அதை பன்னெண்டு ராசி தான். ஆனால் அந்த பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கு வந்து இருபத்தேழு நட்சத்திர அதிபதிகளுக்கும் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒரு நட்சத்திர அதிபதி தான் இருப்பாங்க. அவங்களுக்கு என்னென்னலாம் அவங்களுக்கு வெற்றியை தரக்கூடியது, துன்பத்தை தர, துன்பத்தில இருந்து நம்மளை எப்படி காப்பாத்திக்கிறது, தன்னை தானே உணர்தலை வந்து நீ வரக்கூடியதுல போடுவேன். இது வந்து மக்களுடைய மனதிலே நான் இருக்கேனா இல்லையாங்கிறத பார்க்கறதுக்காகவும் நான் ஒரு தேடுதல்ல இறைவனுடைய இதுல தவத்தை மேற்கொண்டு தியானத்தை மேற்கொண்டு போகும்போதும் கொஞ்சம் நாள் நாட்கள்ல கடந்துருச்சு. ஒரு மாசம் ரெண்டு மாதங்களுக்கு மேலேயே கடந்துருச்சு. இனி வந்து உங்களை தொடர்பு கொள்ளுவேன். அதை நான் உணர்ந்தேன், என்ன பண்ண என்ன செய்யலாம் அப்படிங்கக்கூடியதை உணர்ந்தேம்மா. உணர்ந்த அந்த தெய்வீக ஆற்றல் உங்களுக்கெல்லாம் புரியணுங்கிறதுக்காக மாத்திரம். அதுவும் இல்லாமல் இங்கே பாருங்க, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை. இப்போ வந்து மார்கழி லாஸ்ட், தை வரப்போகுது. தையில வந்து வரக்கூடிய அமாவாசை எல்லா பித்திருக்களும் முன்கூட்டி வரும் நமக்கு. அந்த பித்திருக்களை நம்ம வணங்கி நம்ம அந்த பண்ணனா, அதே மாதிரி இல்லை, ஜனவரி பிப்ரவரி மாதம் இருபத்தாறாம் தேதி மகா சிவராத்திரிக்கு எல்லாரும் பித்திருக்களுக்காக யாகத்தில் கலந்துக்கிட்டு அதில் பண்ணலாம். அது மாத்திரம் இல்லை, உங்களுக்கு ஒரு மிக சிறந்த